வணக்கம், இது தமிழ்குரலின் Valavan Exclusive. மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ED என்கிற அமலாக்கத்துறை இன்றைக்கு மோடியினுடைய ஏவல் துறையாக செயல்படுகிறது. குறிப்பாக ஒரு கூலிப்படை போல பலரையும் போய் மோடியினுடைய அரசியல் எதிரிகளை வேட்டையாடுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளா இருக்குன்னு பார்த்தா, இன்றைக்கு அதை விட இன்னும் மோசமாக போய் பாஜகவில் இருக்கக்கூடிய மாவட்ட, அதை தாண்டி கிளை கழக வட்ட செயலாளர்கள், சதுர செயலாளர்கள் வரைக்கும் போயிட்டு அவர்கள் சொல்வதற்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லி மக்களையும் மிரட்டக்கூடிய, நில அபகரிப்புக்கு துணை போகக்கூடிய ஒரு ரவுடிசம், கூலிப்படை என்பதை விட அதையும் இன்னும் கீழே ஒரு குண்டர் படை போல செயல்படுகிறதோ என்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் இரண்டு அப்பாவி ஏழை பட்டியல் சமூக விவசாயிகளிடமிருந்து பாஜக காரருக்கு நிலத்தை பிடுங்கி கொடுப்பதற்காக, அவங்க நிலத்தை பிடுங்கி இவங்க கிட்ட கொடுப்பதற்காக ED வேலை செய்து கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு தான் இன்றைக்கு தேசிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. வழக்கம் போல கோடி மீடியாக்கள் இது குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகளை தரவில்லை. துரதிருஷ்டவசமாக அல்லது மிக மோசமான ஒரு சூழல்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய ஊடகங்களை இதை போதிய அளவிற்கு பேசுகிறதா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் என்ன நடந்தது? பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர்களுக்காக அமலாக்கத்துறை என்கிற இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் நிலத்தை அபகரிச்சு கொடுப்பதற்காக அதனுடைய அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணி இருக்கிறார்களா என்கிற கேள்விகளை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. என்ன நடந்தது அப்படிங்கிறதுல இருந்து நம்ம தொடங்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில அமைந்துள்ள ராமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமம், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது வடக்கு காடு அப்படிங்கிற ஒரு கிராமம். இதனுடைய இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு கிராமமாக இருக்கிறது. இந்த வடக்கு காடு அப்படிங்கிற இடத்துல இரண்டு அண்ணன் தம்பிகள் இருக்கிறார்கள். அண்ணனுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணையன், தம்பியினுடைய பெயர் கிருஷ்ணன். இந்த கண்ணையனுக்கு வயது 73, இன்னொருத்தருக்கு கிட்டத்தட்ட 68ல இருந்து 70 வயது அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு விவசாயிகள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய அப்பா காலத்தில் வாங்கிய நிலம் இவர்களுக்கு இருக்கிறது. அவங்க அப்பா காலத்துல ஒரு 6.5 ஏக்கர் நிலத்தை வாங்கி அவங்க இருக்கிறாங்க. அந்த பகுதியில தான் கிட்டத்தட்ட 60 வருடங்களாக அவர்கள் அவங்களுடைய நிலத்திலே வேலை செஞ்சுக்கிட்டு அதுல வரக்கூடிய அந்த விவசாய வேலைகள், அதுல வரக்கூடிய சம்பாத்தியத்தை வச்சு மறுபடியும் திரும்ப விவசாயத்துக்கே போடுறது என்கிற வேலையைத்தான் 60 ஆண்டுகளாக அந்த குடும்பம், அந்த அண்ணனும் தம்பியுமாக அங்க தங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இவர்களுக்கும் இவங்களுக்கு பக்கத்துல இந்த காடு, அவங்க வந்து இந்த நிலத்தெல்லாம் விவசாய நிலங்களை காடு அப்படிம்பாங்க. அவங்களுடைய காட்டுக்கு பக்கத்து காட்டுல யார் இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர், சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர், அவருடைய பேர் குணசேகரன்.
இவர் வந்து அவருடைய நிலம் அங்க இருக்கு. இப்ப பல நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓரளவுக்கு கூடுதலா நிலம் இருக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல நிலத்தையும் சேர்த்து நம்ம வாங்கிட்டோம்னா மொத்தமா இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில திட்டங்கள் எல்லாம் பல இடங்கள்ல நடக்கும். அதாவது பெருந்தனக்காரர்களாக கூடுதலாக பெரிய அளவுல நிலம் வச்சிருக்கிறவங்க, இல்ல குறைஞ்சபட்சமா இருக்கிறவங்களும் கூட ஒரு காலம் வரைக்கும் தனியா இருப்பாங்க. அரசியல் செல்வாக்கெல்லாம் வரும்பொழுது குறைஞ்ச விலைக்கு அடிச்சு புடுங்கிறது அல்லது மிரட்டி வாங்குவது, இந்த மாதிரியான வேலைகளை செய்வது அப்படிங்கிறத சர்வசாதாரணமாகவே நமக்கு குற்ற செயல்களை பார்க்கும்போது நடக்கும். அப்படி இந்த குணசேகரன்கிற பாஜகவை சேர்ந்தவர், அவர் அதுக்கு முன்பாக இலக்கிய அணியில் இருந்ததா சொல்றாங்க. அதுக்கு பிறகு மாவட்டத்துக்கே செயலாளரா அவரை இப்ப நம்ம அண்ணாமலைஜி எல்லாம் வந்தாரு, இல்ல எல்முருகன்ஜி இருந்தாரு. இவங்கெல்லாம் இவங்க காலகட்டத்தில் அவருக்கு செல்வாக்கு பெற்று அந்த இடத்துல மாவட்டத்தினுடைய செயலாளராகவே வந்து விடுகிறார். அவர் போய் மிரட்டுறார் இந்த அண்ணன் தம்பியை, 70 வயது 68 வயதான 72 60 வயதான 68 வயதான அண்ணன் தம்பியை மிரட்டி நிலத்தை என்கிட்ட கொடுத்துரு, குறைஞ்ச விலைக்கு என்கிட்ட கொடுத்துட்டு நீங்க ஓடி போயிருங்க அப்படிங்கிறாரு. இது தொடர்பாக என்ன பண்றாங்க, தொடர்ந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் நிலமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கா, இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அதே போல இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய வேற ஒரு காட்டுக்காரரு, அவர்கிட்ட இவங்க என்ன பண்றாங்க, அடிச்சு மிரட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி நிலத்தை கொடுத்துருன்னு கேக்குறாங்க. அதற்கிடையில அவர் மர்மமான முறையில் உயிரிழக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வெளியில வருது. அதாவது அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதுல வந்து இவர்களுடைய கைங்கரியம் இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு விவசாயிகள் சொல்றாங்க. நிலத்தை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்கள நாங்க கொன்னுட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இவர்கள் செய்ததாக, பாஜகவை சேர்ந்தவர்கள் செய்ததாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இந்த அப்பாவி விவசாயிகளுக்கு என்ன பண்றது அப்படின்னா, அவங்ககிட்ட பல விதமான இது போட்டு அவங்க மேல புகார் கொடுக்கறது, அவங்க மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க புகார் கொடுக்கறதுன்னு பாஜகவினுடைய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஒருத்தர் அவர் என்ன பண்றாரு, கேஸை போட்டு ஆத்தூருக்கு கேஸுக்கு அடிக்கடி வர வச்சு இவங்களை வந்து பாத்தீங்கன்னா உளவியல் ரீதியாக தொடர்ந்து டார்ச்சர் பண்றாரு. இந்த விவசாயிகள், ஏழை விவசாயிகள், அவங்களுக்கு அவங்களுடைய இதை குறித்து வழக்கறிஞர் அவர்கள் சொல்லும் பொழுது, பெண் வழக்கறிஞர் பிரவீன் அப்படிங்கிறவங்க தான் அந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்க மேடம் சொல்றாங்க, லாயர் மேடம், இங்க பாருங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதாவது நம்ம வறிய நிலையில இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கிறார்கள் ஒண்ணு. ரெண்டாவது, அவங்களுடைய அன்றாட உணவு என்பதே கூழோ கஞ்சியோ ஏதோ பழையதோ அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. கருப்பு காஃபி இவ்வளவுதான் குடிக்கிறாங்க, பால் காஃபி கூட குடிக்கிற லெவலுக்கு இல்ல. வெளியில எங்கன்னா போனா டீ குடிக்கணும்னா கூட யோசிச்சு 5 ரூபாய்க்கு டீ அப்படிங்கிறது கூட கொடுக்க முடியாத லெவலுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற இடத்தை அவங்க குறிப்பிடுறாங்க. இவர்கள் போய் புகார் கொடுத்தா என்ன ஆகும், காவல் நிலையத்தில் அந்த புகார் உரிய முறையில் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இது தொடர்ந்து போயிட்டு இருக்கும் போதுதான் உன் நிலத்தை நான் எப்படி வாங்குறேன் பாரு அப்படின்னுட்டு அவர்கள் பலவிதமான மிரட்டல்களுக்கு விட்டுட்டு இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்னு ஒரு சவால் விடுறாங்க. இதுல இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது கடந்த ஆண்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா 5/7/2023 ஒரு சம்மன், அதாவது ஒரு கடிதம் வருது, ஒரு கடுதாசி வருது. இந்த அண்ணன் தம்பிங்க அவங்க வீட்டுக்கு ஒரு கடுதாசி வருது. பாக்குறாங்க, பிரிச்சு பார்த்தா அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ இங்கிலீஷ்ல இருக்கு, போட்டிருக்கு, யார் போட்டிருக்கான்னு தெரியாது. இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே எழுத படிக்க தெரியாது. தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே, தமிழும் சரி இங்கிலீஷும் சரி, எழுத படிக்க தெரியாத விவசாயிகளாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். சோ இதை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட காட்டுறாங்க. காட்டிட்டு அங்க இருக்கக்கூடிய லாயர்ஸ், ஏன்னா ஏற்கனவே சில வழக்குகள்லாம் போட்டு ஆத்தூருக்கு இங்கே இங்கேயும் நடக்க வைக்கிறதுனால இவங்க அதுக்குள்ள சிக்கிறாங்க. அவன் அந்த லாயர்ஸ் கிட்ட கொடுக்கும்போது அவர்கள் பார்த்துட்டு அதிர்ந்து போறாங்க. ஏனென்றால் வெறும் 6.5 ஏக்கர் காட்டை வச்சுக்கிட்டு அந்த காட்டுல விவசாயம் பண்றதுக்கே போதுமான வருவாய் இல்லாம விவசாயத்தில் வர வருவாயை திரும்ப விவசாயத்துக்கே போட்டு அடுத்த போகத்துக்கு விளைய வைக்கிறதுக்கு போகக்கூடிய விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. ED அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இடிங்கிறது யாருங்க? சர்வதேச கன்வென்ஷன்களுக்கு உட்பட்டு கொள்ள, அதாவது இந்த ட்ரக் மாஃபியா இருக்காங்க இல்லையா, போதைப் பொருள் கடத்துற கும்பல், அதே போல பல வகையில கருப்பு பணத்தை வெளுத்து அதை சலவை செய்து பொது பொருளாதாரத்தோடு இணைக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார குற்றவாளிகள். இந்த குஜராத்தை சேர்ந்த பலவிதமான முதலாளிகள் அந்த மாதிரி ஓடி போயிருக்கிறாங்க. பெங்களூர்ல இருந்து அந்த மாதிரி சிலர் ஓடி போயிருக்கிறாங்க. நாடு முழுக்கவே பலரும் கூட அப்படி தப்பிச்சு ஓடினவங்க இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆனா இதுல பல டிஃபால்டர்ஸ்னுடைய ஒரு ப்ரொபோர்ஷன் கடந்த 10 ஆண்டுகளில் குஜராத்தை சேர்ந்தவர்களாக அவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டை வெளியிடுங்க அப்படின்னா நம்முடைய RBI தரப்பில் இருந்தோ அல்லது மோடி அரசே கூட அது பறித்து விவரங்கள்லாம் நாங்கள் RTI எல்லாம் கொடுக்க முடியாதுங்கிற லெவலுக்கு போனாங்க. கடன் வாங்கிட்டு நாட்டை விட்டு ஓடினது யாரு, அல்லது நாட்டை விட்டு ஓடுவதற்கு முந்தின ஸ்டெப்பு, கடன் வாங்கி கட்டாம இருக்கக்கூடிய, அதிக அளவில் பணம் வாங்கி கட்டாமல் இருக்கக்கூடியவர்கள் பட்டியலை ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேட்டா கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு இந்த இந்தியா இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவங்களெல்லாம் பிடிக்க வேண்டிய ED வெறும் 6.5 ஏக்கர் நிலம் வச்சுக்கிட்டு வறியவர்களாக, எளியவர்களிலும் எளியவர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு ED Summon. இடினா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க அதை என்னன்றாங்க, தெரிஞ்சவர்கிட்ட காட்டுறாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா PMLA ஆக்ட்ல தான் அவங்களுக்கு சம்மனே அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது கருப்பு பணத்தை எடுத்து வந்து அதை அதாவது பணத்தை சேர்த்து, அது ஏதோ ஒரு வகையில சட்டத்துக்கு புறம்பாக பணத்தை சேர்த்து அதை கருப்பு பணமாக்கி, அந்த கருப்பு பணம் தான் சேர்க்கப்படுது. அதை வந்து வெளுத்து சலவை செய்து பொது பொருளாதாரத்தோடு இணைத்து அதை சொத்தாக மாற்றி, இப்படியெல்லாம் பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த லீகலான பாயிண்ட்ஸ் பின்னாடி போவோம். இவங்க அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அமைப்பை சேர்ந்தவர், அங்க கண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவரையும் அதே போல அரங்க செல்லதுரை என்கிற ஒரு வழக்கறிஞர், இவர்கள் மூலமாக தான் இந்த ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய லாயர் ஒருத்தவங்களை பிடிச்சி இந்த கேஸ் அவங்க கிட்ட வருது. கூப்பிட்டுக்கிட்டு பதறி இருக்காங்க. ஏன்னா சம்மன் கொடுத்துருக்காங்க, கொடுக்கலன்னா அடுத்தது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு தெரியாது, என்னங்கிறதுக்கு சென்னைக்கு ஆஜராயிரலாம் அப்படின்னுட்டு வழக்கறிஞர் தரப்புல இருந்து செட் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வராங்க. இதற்கு முன்பாக வழக்கறிஞர் போய் அங்க நல்லா சுத்தி பாக்குறாங்கன்னா இவங்க வந்து ஒருவேளை வேறு ஏதாவது PMLAல சம்மன் வருதுன்னா ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டு, குறைஞ்சபட்சம் ஏதாச்சும் ஆதாரங்கள் கிடைச்சிருக்கும். இவங்க ஒருவேளை ஏதாவது கஞ்சா பயிரிடுறாங்களா, அல்லது மான் தந்தம், யானை தந்தம், மான் கொம்பு யானை தந்தம், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு வேளை கடத்துறாங்களா, இல்ல கள்ள நோட்டு அடிக்கிறாங்களா, இல்ல சந்தன மரத்தை கடத்துறாங்களா, இப்படி ஏதாவது ஒரு வேளை தெரியாம உள்ளுக்குள்ள செய்யக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க சந்தேகத்துல கூப்பிடுறாங்களான்னு இவங்க போய் முழுக்க அங்க களத்தில் இருந்து பார்த்தால் அது ரொம்ப இன்டீரியரான ஒரு ஊரா இருக்கு. அந்த கிராமமே என்பதை தாண்டி அந்த பகுதியில் ஒன்றும் பெரிய அளவுக்கு விவசாயமும் கூட கைவிடக்கூடிய நிலைமையில் தான் இந்த ஏழை அப்பாவி பட்டியல் சமூக தலித் விவசாயிகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வழக்கறிஞர் பதிவு பண்றாங்க. சரி, நீங்க வந்தா நீங்க அவங்களுக்கு அங்க ஊர்ல இருந்து சேலத்துல இருந்து சென்னைக்கு ED ஆபீஸ்க்கு வர்றது கையில காசு இல்லை. தங்களுடைய நிலத்தை கொண்டு போய் அதை வந்து வச்சு அதுக்கு பதிலாக கொஞ்சம் காசு வாங்கிட்டு நம்ம அடகு வைப்போம் இல்லையா சமயத்துல, இல்ல ஏதாவது கைமாத்தா இது வாங்குறதுக்கு நிலத்தினுடைய பேர்ல கடன் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு? சென்னையில ED விசாரணைக்கு வந்துட்டு போக ஒரு கிட்டத்தட்ட 50,000 வரைக்கும் புரட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கார் வச்சு அவங்க அங்கிருந்து வந்து இங்க வந்தா ED அலுவலகத்தில் நடந்ததுதான் மிக மிக முக்கியமானது. வழக்கறிஞரோடு நீங்கள் உள்ளே வருவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு ED அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. உங்க வழக்கறிஞர் ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா நீங்க அடிப்படையில யோசிக்கணும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு. PMLA சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவருக்கு நீங்கள் சம்மன் கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நபர் நேரடியாக ஆஜராகி வாக்குமூலம் அல்ல விசாரணைக்கு ஆஜராகலாம், அல்லது அவருடைய தரப்பில் ஒருவரை அனுப்பலாம், அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு ஏஜென்ட்டாக ஒருவர் வரலாம். இந்த இடத்துல அது வழக்கறிஞர் அப்படிங்கிறது தான். இது சட்டத்திலேயே இருக்கிறது அல்லதுங்கிறது தான். அப்ப நான் லாயர் வந்திருக்கேன் உள்ள விடுங்கன்னா உள்ள விட முடியாது என்று அமலாக்கத்துறை அந்த பெண் வழக்கறிஞர், சென்னை ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு பெண் வழக்கறிஞரை மிரட்டக்கூடிய இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவங்க சொன்னதை அவங்க வழக்கறிஞர் பதிவு பண்றாங்க, மேடம் வக்கீல் இல்லாம வர்றதுன்னா நீங்க உள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. அப்பதான் இவங்க கேட்கறாங்க, அது அவங்களுடைய லீகல் ரைட்ஸ், ஏன்னா சட்டம் அந்த உரிமையை கொடுத்திருக்கிறது. இவங்க நீங்க நல்லா கவனிங்க, உள்ள வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபார்ம்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா சம்மன் அனுப்பி நீங்க வந்தீங்க அப்படின்னா என்ட்ரி போடணும், உங்களுக்கான எதுக்காக கூப்பிட்டுருக்காங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா. அந்த ஃபார்ம்ஸை அவங்களுக்கு ஃபில் பண்ண தெரியாது, ஏன்னா தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே எழுத படிக்க தெரியாது. அது முழுக்க முழுக்க வழக்கறிஞர் டீம் அவங்க தான் பண்ணி தராங்க. ஆனா உள்ள விட மாட்டேன் என்று ED சொல்லுகிறது. எங்களால எதையும் பண்ண முடியும், நீங்க இப்படிலாம் இங்க எங்ககிட்ட ரூல்ஸ் பேசாதீங்க, வானளாவிய அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியே போனா நாங்க உங்களை இங்கிருந்து விரட்ட வேண்டியிருக்கும் என்கிற மிரட்டலை செய்கிறார்கள். இதனுடைய அடுத்த கட்டமாக என்ன பண்றாங்கன்னா, வழக்கறிஞர் உடனடியாக அவங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டுடைய டிஜிபிக்கு புகார் அளிக்கிறார்கள். புகார் அளித்தது ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே நுங்கம்பாக்கம் போலீசார் வந்து பாத்தீங்கன்னா இடியினுடைய அலுவலகத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு 40-45 நிமிடம் மிகப்பெரிய விவாதம் ED ஆபீஸ்க்குள்ள நடக்குது. அவங்க வழக்கறிஞர் மேடம் சொல்றாங்க, முழுக்க முழுக்க சிசிடிவி காட்சியில இருக்கும் அப்படின்னுட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும்போது அந்த தொடர்பான விஷயங்களுக்கு பிறகு அவர்கள் சொல்லுவது, நீங்க என்ன பண்ணிட முடியும், என்ன போலீஸை கூப்பிட்டு வந்து எங்களை மிரட்ட பாக்குறீங்களா, நீங்க உங்களுடைய முதலமைச்சரே கூப்பிட்டுட்டு வாங்க, ஸ்டாலினால கூட எங்களை ஒன்றும் பண்ண முடியாது என்று முதலமைச்சருடைய பெயரை சொல்லி குறிப்பிட்டு அவங்களாலையும் கூட எங்களை ஒன்றும் பண்ணிட முடியாது, முதலமைச்சரை வேணாலும் வர சொல்லி பாருங்களேன் அப்படின்னுட்டு மிக மிக மோசமான அதிகார துஷ்பிரயோகத்தினுடைய உச்சத்தில் நின்று ஒரு ஆதிக்க உணர்வோடு தெனாவட்டாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தா அவர்கள் பேச்சினுடைய சாராம்சம் அப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு வழக்கறிஞர் சொல்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல வழக்கறிஞர் வச்ச வேற சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஒருவேளை இவங்க மேல உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள்னா, இப்ப நம்ம PMLA படி இவர்கள் சட்டவிரோதமாக நிலத்தை வாங்கினாங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா காலத்திலேயே வாங்கப்பட்ட நிலம் 60 வருஷமா இருக்கிறது. ஸோ அப்ப இவங்களுக்கு வேற ஏதாவது இல்லை, இவங்களை பினாமியா வச்சு அதுக்கான ஸ்பேஸே கிடையாதுங்கிறத உறுதியா மறுக்கிறாங்க. 60 வருஷத்துக்கு மேல அவங்க வச்சுக்கிறாங்க. இவங்களே 60 வருஷமா அந்த நிலத்துல விவசாயம் பார்த்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருந்து வளர்ந்திருக்கிறார்கள் அவங்க நிலத்திலேயே அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இது கிடையவே கிடையாதுன்னும் போது முழுக்க முழுக்க உளவியல் ரீதியாக பாஜக காரர்களுக்கு ஆதரவாக அந்த விவசாயிகளை டார்ச்சர் செய்வதற்கான வேலையை தான் இது வந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஏன்னா வழக்கறிஞர் மேடம் ஒரு விஷயம் சொல்றாங்க, இவங்க வரும்போது இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு வரணும், சில டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அதுல நிலத்தினுடைய பத்திரமும் இருக்கிறது. ஈடிக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அவர்கள் அதை உடனடியாக செக் பண்ணிட்டு அப்படியே அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு நிலத்தை நாங்க கைப்பற்றோம், கன்ஃபிஸ்கேட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு ட்ரக்கோனியனான, அதாவது சர்வாதிகார அமைப்பு முறை கொண்ட கருப்பு சட்டமாக PMLA பல ஷரத்துகள் இருக்கிறது. கன்வில்கர் அப்படிங்கிற முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர் தலைமையிலான அமர்வு இந்த சட்டத்தை சரின்னு வேற 2019 இயற்றப்பட்ட திருத்தங்களை சரி என்று கடந்த ஆண்டு சொல்லிவிட்டு போனதுதான் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போது காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்ப இதுல வேற சில வேலைகளையும் மிக மிக கேடுகெட்ட வேலையை இந்த ED அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். ஒன்று, இவங்களுக்கு ED வர சொல்லி தபால் அனுப்பும் இல்லையா, அந்த தபால்ல அவர்களுடைய ஜாதி பெயரை குறிப்பிட்டு, ஏன்னா வீட்டு அட்ரஸ் தெரியல, கிராமங்கள்னு வரும்போது ஜாதி பெயரை போட்டா அவங்க கரெக்டா கொண்டு போய் அந்த வீட்டுல கொடுத்துருவாங்கிறதுனால அந்த இதனுடைய நம்ம ஸ்கிரீன்ல காட்டுறோம், ஹிந்து பள்ளர் என்று சொல்லி அவருடைய ஜாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு அவர்கள் அதை சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. இது அடிப்படையில் நம்முடைய இன்றைக்கு அமலில் இருக்கக்கூடிய SC ST prevention of atrocities against SC ST ஆக்டை attract பண்ணக்கூடியது. அதாவது பட்டியல் சமூகத்தினர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி இதுக்கே வழக்கு இவர்களின் மீது பதிவு செய்ய வேண்டும் என்கிற அழுத்தமான ஒரு வலியுறுத்தலை இன்றைக்கு பலரும் எழுப்பி வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள தொடங்கி இந்த பக்கம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்ல இருந்து பலரும் இதுக்கான விஷயங்களை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். கிருஷ்ணசாமி அவர்கள் தரப்பிலிருந்து ED அப்படிங்கிறது பாஜகவோடு தொடர்பு படுத்தாமல் ஒரு அறிக்கை இருக்கிறது. இந்த பக்கம் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கூலிப்படைக்கும் கீழே இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த பக்கம் மற்றவர்களுடைய குற்றச்சாட்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப இதுல வேற சில கோணங்களையும் கொண்டு வருகிறார்கள். என்ன அப்படின்னா, இதுல இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், ஏன்னா முதலமைச்சரே கூப்பிட்டு வந்தாலும் என்ன பண்ண முடியும்னு கேட்கிறாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்டு அரசியல் ரீதியாக தூண்டிவிடப்பட்டதாங்கிற கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது, கடந்த காலத்துல திமுக அதிமுக பத்தி சொல்லும் போது சொல்லுவாங்க, அவங்களுடைய கிளை கழக செயலாளர்கள் எல்லாம் கூட போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஆக்சஸ் பண்ணி அங்க இருக்கிறவங்க கிட்ட சண்டை போட்டு பல விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்ப அதே போல அந்த இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறதா? பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் அவங்க லெட்டர் பேட்ல ஒரு இதை எழுதி அனுப்பிச்சா ED சம்மனை கொடுத்து வர சொல்லி விசாரிக்கக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு ED பாஜகவினுடைய ஒரு பிரிவாக, பாஜக வெறும் மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லி ரைடு போறது கிடையாது, இங்க இவங்க லெவலுக்கு இறக்கி ஒரு மாவட்ட செயலாளர், அடுத்தது கிளை கழகம், வார்டு மெம்பர் லெவலுக்கு அது போகுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கு நம்ம ஒரு உதாரணத்தை முக்கியமா பார்த்தாகணும். என்ன அப்படின்னா, இதே போல அங்கித் திவாரின்னு ஒரு ED அதிகாரியை கைது பண்ணாங்க. என்ன பண்ணி ஒரு மிரட்டல் விடுக்கிறாரு, உங்க மேல ED case இருக்கு, ஏற்கனவே இருக்கு, சொத்து குவிப்பு வழக்கு ஒரு டாக்டருக்கு, அந்த டாக்டர் கிட்ட போய் உங்க மேல ED case இருக்கு, நாங்க திரும்ப எடுத்து விசாரிச்சோன்னா உங்களை குடும்பத்தோட உள்ள தூக்கி போட்டுருவோம், அதனால இவ்வளவு லட்சம் பணம் கொடு அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துட்டு ரெண்டாவது டைம் கொடுக்கும்போது நம்முடைய தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் போய் கையும் களவுமா பிடிச்சி கைது பண்ணி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போனதோடு இல்லாம அங்கித் திவாரியினுடைய அலுவலக அறையில சோதனை பண்ணணும்னு இவங்க மதுரையில இருக்கக்கூடிய ED ஆபீஸ்க்கு போறாங்க. ஆபீஸ்க்குள்ள முதல்ல விட மாட்டேன்னுறாங்க. மிகப்பெரிய பிரச்சனை ஆகிறது, ரசாபாசம் ஆகிறது. இவங்க தரப்புல இருந்து போலீஸை கூப்பிட்டுட்டு வராங்க. வந்துட்ட பிறகு உள்ள அலோவ் பண்றாங்க. அவர் ரூமை மட்டும்தான் விடுவோங்கிறாங்க. அப்புறம் அதுல பிரச்சனை வருது. இதற்கிடையில அவங்க தரப்பிலிருந்து ராணுவம், ஆர்ம்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் இருக்கும் இல்லையா, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல CRPF வீரர்கள் போன்றவர்களை எல்லாம் உள்ள கொண்டு வராங்க. இது இந்தோ திபெத்தியன் வீரர்களோ இல்லை மற்றவர்களோ ஆர்மியினுடைய அடுத்த இதுல இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் உள்ள இருக்கிறாங்க. ரெண்டும் துப்பாக்கி முனையில ரெண்டு பக்கமும் நின்றுட்டு இருக்கும்போது ரொம்ப மோசமான ஒரு நிலையாக அது மாறி இருக்கிறது. ஒரு சின்ன ஸ்பார்க் ஏற்பட்டிருந்தாலும் கூட மத்திய போலீசாரும் மாநில போலீசாரும் அன்னைக்கு மோதக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கும். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த சம்பவத்தில் நாள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் உள்ள போன அந்த நிமிடத்திலிருந்து உள்ள விடக்கூடாது என்பதற்காக ED ஓட சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தது யாருன்னா, அங்க மதுரையில் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் தான் முழுக்க முழுக்க களத்தில் இருக்கிறார். ஆர்ம்டு போர்சஸ் உள்ள வருது, துணை ராணுவ படை உள்ள வருது. இந்த நபர் கூப்பிட்டுக்கிட்டு போய் வாங்கன்னுட்டு அவங்கள லீட் பண்ணி பெட்டாலியனுக்கு இவர் என்னமோ ஆர்மி ஜெனரலா இருக்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு போனதெல்லாம் வீடியோ காட்சிகளாக இன்னமும் அப்படியே இருக்கிறது. அப்ப பாஜகவுடைய லோக்கலில் இருக்கிறவர்கள் அங்க இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய அத்தனை துறைகளோடும் இணைந்து செயல்படுகிறார்களா? இவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்டு செய்யக்கூடிய இடத்தில், அதிகாரம் இடக்கூடிய இடத்தில், கட்டளையிடக்கூடிய இடத்தில் பாஜகவினுடைய லோக்கல் பிரமுகர்கள் இருக்கிறார்களா என்கிற கேள்வி மிக நியாயமானதாகத்தான் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
இதுதான் இப்ப இவங்க ஒருவேளை இவங்க மேல ஒருவேளை குற்றச்சாட்டு இருந்தா ED சோதனைக்கு வந்துட்டு தான் சம்மன் கொடுத்துருக்கணும், ரைடு பண்ணிருக்கணும். ஆனா இந்த ரெண்டு விவசாயிகளுடைய நிலத்துக்குள்ள ரைடு பண்ணல. ரைடு பண்ணாம நீங்க சம்மன் கொடுக்குறீங்க அப்படின்னா இதுவே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. அப்ப பாஜக காரங்க நிலத்தை கொடுன்னு மிரட்டுறதுக்காக, பிளாக்மெயில் பண்றதுக்காக இந்த வேலையை நடந்ததா என்பதை அமலாக்கத்துறை தெளிவுபடுத்த வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பட்டியல் சமூகத்தினர் மற்றும் பழங்குடியினரை திட்டமிட்டு அவருடைய சாதி பெயரை சொல்லி நீங்க தபால் போடுவது என்பது இருக்கு இல்லையா, இதுவே வந்து பாத்தீங்கன்னா மிக மிக மோசமான மனித உரிமை மீறல் என்பதை தாண்டி பெருங்குற்றமாக இருக்கிறது. இவர்களின் மீது வழக்கு பாய்ச்சப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்றோம். இதுல எல்லாத்த விட ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஐடி டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்க கொண்டு வரணும் இருந்ததுன்னா அப்படின்னு அமலாக்கத்துறை கேட்டிருக்கு. 6.5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறாங்க, விவசாயம் அதுல முழுசா பண்ண முடியல, அதுல ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா விவசாயிகளுக்கு ஐடி கட்டணுங்கிறது இது வரைக்கும் இந்த நாட்டுல இருக்காங்கிறது தான் அடிப்படையான கேள்வி. விவசாயிகளுக்கு எக்ஸம்ஷன் இருக்குல்ல ஐடில இருந்து, அவங்களுக்கு வருமான வரித்துறைக்குள்ள உங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் இது வருதா என்னங்கிற கேள்வி இருக்கு. இந்த பேசிக் கூட தெரியாம அவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு மண்டகாயுது. இப்ப ED பல பத்திரிகையாளர்கள் பல விதமான கேள்விகள் எழுப்புறாங்க. குறிப்பா திரு பிரியன் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர், அவர் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்றாரு. இப்ப சமீப காலகட்டமாக பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறது ப்ரொபோர்ஷன் கூடிக்கிட்டே போதும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. ED எல்லாத்துக்கும் பாஞ்சு பாஞ்சு வரக்கூடிய ED குறிப்பாக இந்த ஏழை விவசாயிகளை ஏன் திட்டமிட்டு இப்படி செய்திருக்கிறது என்பதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதை தாண்டி அவர் ஒரு பட்டியல் போடுறாரு. கௌதமி, நடிகை கௌதமி இருக்காங்க இல்லையா, பாஜக இருந்தாங்க, இப்ப விலகிட்டாங்க. அவர்களிடம் நிலத்தை பறித்த அழகப்பன்ல தொடங்கி அதுல ஏன் ED வரல அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாரு. அது கோடிகள் சம்பந்தப்பட்டது. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆருத்ரா 2400 கோடி ரூபாய் பணம் சூறையாடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 லட்சம் பேரினுடைய வாழ்க்கையினுடைய சேமிப்புகளை கொண்டு வந்து போட்டு கொள்ளையடித்து விட்டு ஓடி இருக்கிறார்கள். RK Suresh இன்னைக்கு வரைக்கும் கூப்பிட்டு யாரும் விசாரிக்கிறா? தமிழ்நாட்டினுடைய மாநில அரசினுடைய அந்த எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்னு சொல்லக்கூடிய அவர்கள் தான் பொருளாதார குற்றத்திற்கான சிறப்பு பிரிவு தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் ED உள்ள வரல? RK Suresh வந்து அண்ணாமலைக்கு நெருக்கங்கிறதுனாலயா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மோடியினுடைய பேர்ல கபடி போட்டி நடத்தணும்ட்டு அமர் பிரசாத் எக்கச்சக்கமா வசூல் பண்ணதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுல நீங்க உள்ள வந்திருக்கலாம். அண்ணாமலைஜியே யாத்திரை நடத்துவதற்காக பல இடங்கள்ல வசூல் போட்டிருக்கிறார். இப்ப நல்ல ஒருத்தர் மத்திய அரசுல வேலை வாங்கி தரேன்ட்டு எக்கச்சக்கமா காசு அடிச்சுட்டு போனாரு. அவர் பேசின ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதுல நான் பாதி பணத்தை வந்து அண்ணாமலைஜி யாத்திரைக்கு தான் கொடுத்துருக்கேன்னு அவர் பேசினதா அந்த மாதிரியான டோன்ல ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமா அண்ணாமலை மறுக்கலை அப்படின்னும் போது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இதுக்குள்ளெல்லாம் ED வராதா? அப்ப ED குறிப்பிட்டு இப்ப நீங்க பொலிட்டிக்கலாக நீங்க கடைசி வரைக்கும் ஒரு கட்சி, அந்த கட்சி மீது குறிவைத்து பாய்கிறீர்கள் என்பது கூட ஒரு எல்லை வரைக்கும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கட்சிக்காரன் அடுத்தவன் இருந்த நிலத்தை அடிச்சு கொடுங்க வேண்டும் என்பதற்காக ஒரு மூன்றாம் தர நான்காம் தர ரவுடிசமாக கூண்டாசாக நீங்கள் செயல்படுகிறீர்களா என்கிற கேள்வி இந்த இடத்தில் எழுந்திருக்கிறது. இதற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப ரொம்ப பிரதானமான முக்கியமான ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. யாரும் இந்த நாட்டில் பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் மோடியினுடைய அரசு இந்த சம்பவத்தின் மூலமாகவும் செயல்பட்டிருக்கிறது. ED அதிகாரிகள் கிட்டத்தட்ட 15 பேர் வரைக்கும் விசாரணைக்கு அக்கித் திவாரி வழக்கில் அழைப்பதாக தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கிறது. அதே தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை எப்படி கையாள போகிறது? ஏனென்றால் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளிடமிருந்து நிலம் எப்படி அபகரிக்கப்படுகிறது, அதற்காக அதிகார துஷ்பிரயோகமாக அமலாக்கத்துறையை தொடங்கி அத்தனையும் பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அதை அவர்களோட அந்த மக்களோட துணை நிற்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கானது என்பதை மட்டும் நாம் தமிழ்நாடு அரசுக்கு நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படியாக பல்வேறு விதமான குற்ற செயல்களை பிரதானமாக எடுத்துக்கொண்டு நகர்வது என்பது, அதற்கு எதிராக மக்கள் எந்த அளவிற்கு கொந்தளிப்போடு இருக்கிறார்கள், அதை ஒருங்குபடுத்த வேண்டிய சக்திகள் யார் யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத சம்பந்தப்பட்டவர்கள் உணர வேண்டும். விவசாயிகள் சங்க தலைவர் பல விதமான சங்கங்கள் இருக்கிறார்கள். அதுல PR Pandian சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் சொல்லுகிறார், இது மட்டுமல்ல, கொஞ்சம் தள்ளி நம்ம ஏற்காடு பக்கம் எல்லாம் போனாலும் கூட அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நிலம் இருக்கும். அந்த காணி நிலத்தை வச்சுக்கிட்டு அவங்க உழைச்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட இருந்து அடித்து பிடுங்குவதற்காக நிலத்தை வித்துட்டு போயிருங்க என்று சொல்வதற்காக அங்க இருக்கக்கூடிய பெருந்தனக்காரர்கள் இங்க எப்படி பட்டியல் சமூகத்தினர் பாதிக்கப்படுறாங்களோ அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களிடமும் இப்படி அடித்து பேரம் பேசி மிரட்டி நிலத்தை பிடுங்குவது என்பது நடக்கிறது. தொடர்ந்து அது பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை சங்கங்கள் ரீதியாகவும் நாங்கள் களமிறங்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்க போகிறது. இங்க அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆளுங்கட்சி ஆட்சியில் இருக்கிறோம் என்கிற காரணத்திற்காக பொதுமக்களை எல்லா வகையிலும் ஏமாற்றலாம், அவர்களை ஒடுக்கலாம், அவர்களை மிரட்டி நினைத்த காரியத்தை செய்து விடலாம் என்று நினைப்பார்கள் என்று சொன்னால் மக்கள் உரிய முறையில் அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் அதைவிட முக்கியமாக சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். சட்டம் வலியவர்களின் பக்கம் நிற்காமல் எளிய மக்களினுடைய நம்பிக்கையை, அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நிறைவா நம்ம ஊடகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பிரைம் டைம் டிபேட்டாக இதை எடுத்தது சத்தியம் தொலைக்காட்சி. குறிப்பாக திரு அரவிந்தக்ஷன் அவர்கள், மூத்த ஊடகவியலாளர். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு சம்பந்தமாக பலவிதமான பதிவுகளை தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை தாண்டி வழக்கினுடைய தன்மைகள் ஒரு பிரைம் டைம் டிபேட்டாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேர டிபேட் ஷோவாக இது வந்து நடந்திருக்கிறது அப்படிங்கிற வகையில் அவருக்கு அந்த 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 வேகத்தை அதை வந்து பொது வெளியில அதை வந்து ஒரு ஊடக விவாதமாக மாற்றியதற்கு, ஏன்னா யூடியூப்ஸ்ல சில குறிப்பிட்ட சேனல்கள் நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம், அதை கவர் பண்ணவங்க அவ்வளவுதான் இருக்கிறாங்க. பட் அதை தாண்டி சேட்டலைட் மீடியா போது அதனுடைய வீச்சு வேறாக இருக்கும். மற்ற பிரைம் டைம் மீடியாக்கள் இதில் ஏன் மௌனமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் அவர்கள் அவர்களுடைய பார்வையாளர்களுக்கு தெளிவுபடுத்தலாம். சில நேரத்தில் தெளிவுபடுத்தாமல் அவர்கள் இருப்பது என்பதும் நல்லதுதான். அவர்களுடைய மௌனமும் உரிய முறையில் மதிப்பிடப்படும் அப்படிங்கிறது மட்டும் பதிவு பண்ணிட்டு அடுத்தடுத்த நிலைகளில் இது எப்படி டெவலப்மெண்ட் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.